ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Madurai Ammaponnu samayalல இன்றைக்கி பொன்னாங்கண்ணி கீரை தாங்க கூட்டு செய்ய போகிறோம். பொன்னாங்கண்ணி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி க பச்சையும் சிவப்பும் சேர்ந்த மாதிரி இருக்குங்க. இதில் சீமை பொன்னாங்கண்ணி, நாட்டு பொன்னாங்கண்ணி இருக்குது. நான் எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா நாட்டு பொன்னாங்கண்ணி எடுத்திருக்கேங்க. இதில் நிறைய ஹெல்த் இருக்குது, நிறைய அயன் நிறைய இருக்குது. இது நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து சாப்பிட்டோம்னா கண்ணுக்கு வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. கண்களில் உள்ள எல்லா பிரச்சனையும் இது வந்து சரி செய்யும்பாங்க. பகல்லையே நமக்கு வந்து நட்சத்திரம் தெரியும் அப்படின்ற அளவுக்கு இதை சொல்லுவாங்க. அதேமாதிரி பொன்னாங்கண்ணி அப்படின்ற பேர் எதுக்கு வந்துச்சுன்னா, நம்ம மேனி வந்து பொண்ணுக்கு நிகராக மினுமினுன்னு இருக்கும், பளபளன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. அந்த பொன்னாங்கண்ணி தாங்க நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இது மாதிரி நமக்கு கிடச்சதுன்னா வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் உங்களுக்கு எப்பப்போ கிடைக்குதோ குழந்தைங்களுக்கு வந்து அந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நமக்கு கண்ணாடி இப்போ இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு எல்லாருமே கண்ணாடி தான் போட்டிருக்காங்க. அதனால் இந்த கீரை உங்களுக்கு எப்பப்போ கிடைக்குதோ அப்பப்போ வாங்கி சமைங்க. வாங்க இப்போ எப்படி பொன்னாங்கண்ணி கீரை சமைக்கிறது அப்படின்ற பார்த்துடலாம். இதை பொடியை கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேங்க. இதை நல்லா வந்து ரெண்டு மூணு ட்ரிப் நல்லா அலசி எடுத்தாச்சுங்க. இதில் வந்து அடியில் மண் இருக்கும், அதனால் இது மாதிரி தண்ணியை வச்சு நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இது மாதிரி இப்போ வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றிடலாங்க. எண்ணெய் காயட்டும். இப்போ கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாங்க. உளுந்தம்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. கடுகும் உளுந்து பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு ரெண்டு மூணு மிளகா எடுத்திருக்கேங்க. மூணு மிளகா எடுத்து அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துடலாம். வெங்காயமும் வரமிளகாமும் நல்லா வதங்கட்டுங்க. இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்கலாங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போது நம்ம பொன்னாங்கண்ணி கட் பண்ணதை எடுத்து போட்டுடலாங்க. இதுக்கு ஒரு அரை கிளாஸ் மட்டும் தண்ணி ஊற்றி இதை நல்லா வேக வச்சுக்கலாங்க. பாருங்கள், கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து பாசிப்பருப்பு எடுத்து நான் நல்லா குழைய வேக வச்சுருக்கேங்க. அதையும் இதோடு சேர்த்துடலாம். நல்லா மலர வேக வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்தாச்சு. பாருங்கள், தேங்காய் பூ வந்து திருகி வச்சுருக்கேங்க, அதையும் இதோடு சேர்த்துடலாம். தேங்காய் திருகலையும் இதோடு சேர்த்துடலாம். ஃபைனலாக அவ்வளோதாங்க. சூப்பராக நம்ம வந்து கீரை கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சுங்க. பாருங்கள், இது மாதிரி ஹெல்த்தியாக டேஸ்ட்டாக வந்து நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து வாரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு ட்ரிப்பாவது இது மாதிரி பொன்னாங்கண்ணி கீரை வந்து இப்போ இருக்கிற எல்லாருமே கண்ணாடி தான் போட்டுட்ருக்காங்க. இது மாதிரி கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க வேணான்னு தான் சொல்லுவாங்க. இது மாதிரி நிறைய பருப்பு இது மாதிரிலாம் போட்டு செஞ்சு கொடுங்க. Thank you for வாட்சிங்.